திருச்சிற்றம்பலம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் pandi kodumudi nathar அடிமை ஆஸ்ட்ரோ சதீஷ்குமார் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, இப்போது நமக்கு ஒரு கேள்வி என்னென்னா, சார் இப்போ தான் சார் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறாங்க, அங்கே பார்க்குறாங்க, இங்கே பார்க்குறாங்க, இவ்வளவு ஜாதகத்தை தூக்கிட்டு எல்லா மக்களும் அலையிறாங்க. அந்த காலத்தில் என்ன சார் ஜாதகம் பார்த்தாங்க? அந்த காலத்தில் ஜாதகமே ஒன்றும் பெருசாக பார்த்துக்க மாட்டாங்க. யாராவது பெரிய பெரிய ஆளுகள் பார்ப்பாங்க. எல்லோரும் நல்லா தான் சார், சந்தோஷமாக தான் சார் வாழ்ந்தாங்க, நிறைவோடு தான் வாழ்ந்தாங்க. இப்போ தான் ஜாதகத்தை தூக்கிட்டு அங்கலைய எங்களைய. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. அந்த காலத்தில் எல்லாருமே கூட்டு குடும்ப வாழ்க்கை. இப்போது அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு குடும்பங்களும் ஒரே வீட்டில் வாழ்வாங்க, ஒரே தோட்டத்தை பார்த்துக்குவாங்க, ஒட்டுக்கா சாப்பாடு செய்வாங்க, ஒட்டுக்கா சாப்பிடுவாங்க, ஒரு குடும்பமாக வாழ்வார்கள். இதில் யாரோ ரெண்டு பேருக்கு கெட்ட நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, யாரோ ரெண்டு பேருடைய ஜாதகம் வளர்த்துருக்கு, நல்லா இருக்கும். யாரோ ரெண்டு பேருக்கு நல்ல திசை போயிட்டுருக்கும், யாரோ ரெண்டு பேருக்கு கோச்சாரத்தில் நல்ல கிரகங்கள் போயிட்டுருக்கும். அப்போது யார் நல்லா இருக்கோ அவங்க நேரம் அந்த குடும்பத்துக்கு பேசும். கெட்டதும் இருக்கும், கெட்டது இருந்தாலும் நல்லதும் அங்கே இருக்கும் பொழுது ஒருத்தர் தாழும்போது ஒருத்தர் தாங்கி பிடித்தார்கள். அந்த அன்பு இருந்தது. அதனால் கிரகங்கள் ஒரு பக்கம் தீமையை கொடுத்தாலும் ஒரு பக்கம் நன்மை வரும் பொழுது ஒரே குடும்பம் அப்படிங்கிற போது அங்கே கிரகங்களால் அதிக தீங்குகள் நடைபெறலை. இதுதான் உண்மை. அப்போது ஒருத்தருக்கு நல்ல நேரம் ஒருத்தருக்கு கெட்ட நேரம் இருக்கும்பொழுது ஒருத்தருக்கு குடும்பத்தை தாங்கி பிடிச்சி நிற்கும் பொழுது கஷ்டங்கள் பெரிதாக தெரியவில்லை. பொருளாதாரமும் ஒருத்தருக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தருக்கு கெட்ட நேரம் இருந்தாலும் எல்லாமே விளைச்சல், ஆடு மாடு சுகமாக இருந்தது. ஏன்னா அவங்களும் அந்த நல்ல நேரம் இருக்கிறவங்களும் அந்த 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 சூழ்நிலையில் அந்த கூட்டத்தோடு தான் இருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே தனித்து வாழ வேண்டும், தனித்து வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமாகிவிட்டோம். அப்பா அம்மா கூட இல்லை, நீங்கள் நான் அனந்தன் ஒற்றுமையில் பரவாயில்ல, அப்பா அம்மா கூட இல்லை, ஏன் கணவன் மனைவியே தனித்தனியாக இருக்கக்கூடிய காலம். இப்போது தனி மனித ஜாதகம் தனி மனிதனுக்கு பேசக்கூடிய காலம். அப்படி இல்லைனாலும் அப்பா அம்மா ஒரு குழந்தை இதுக்குள்ளே பேசக்கூடிய காலம். அப்போது இப்போ நடக்கக்கூடிய சர்க்கிளில் நேரம் கெட்டதுன்னா பின்னி அடிக்குது, நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு அலையிறோம். இப்போ கூட்டு குடும்ப வாழ்க்கை எவ்வளோ உயர்வுன்னு நினச்சி பாருங்க. பெரியவங்கெல்லாம் சும்மா வாழல சார், அர்த்தத்தோடு வாழ்ந்தாங்க. நம்ம தான் மேற்கத்தியக்காரனை பார்த்து அர்த்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறோம். புரியுதுங்களா?